ஓம் கம் கணபதியே நமக. தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வரக்கூடிய காலம் நல்ல காலமாக தாங்க இருக்குது. ஏன்னா கடந்து வந்தது கஷ்டமான காலம்தான். செத்து பொழைச்சன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு உரியவங்களே நீங்கள் தான். இதில் நிறைய பாதிப்புகளை அனுபவித்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். வாழ்க்கையின் எதெல்லாம் நடக்கக்கூடாது, எதையெல்லாம் சந்திக்கக்கூடாது, கடைசி வரைக்கும் இதெல்லாம் எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட அத்தனை கஷ்டத்தையும் அத்தனை கவலையும் க பட்டுட்டீங்க. ஆறுதல் சொல்ல ஆள் கிடையாது. அவ்வளோ உறவுகளோடு இருந்திருப்பீங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட இது நடந்திருக்கலாம். அவ்வளோ உறவுகள் உங்களுடன் இருந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற பணம் பொருள் புகழுக்காகவே கூட ஒட்டிக்கிட்டு இருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த பத்து ஆண்டு காலத்தில் நீங்கள் பட்ட பாடு இருக்கே, யாருக்கிட்ட கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆறுதல் என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு ஆறுதல் இருக்காது. நீங்களாக போய் சொன்னாலும் அவங்க உங்களை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாமே உங்களுக்கு தீராத வலி. ஆனால் ஞானிகள் போல் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தாலும் தனுசு ராசிக்காரர்கள். உண்மையிலே அவங்களுக்கு அவ்வளோ அறிவு திறமை அதிகங்க. எல்லாத்தையும் முற்றும் உணர்ந்த ஞானிகளாக இருப்பாங்க அவங்க. ஆனால் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் சில விஷயங்களை மட்டும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போக்குக்கு செஞ்சதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறது. இல்லைன்னா இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் கிடையாதுங்க. இவங்களால முடியாதுன்ற வார்த்தையே இருக்காது. அவ்வளோ சுறுசுறுப்பானவங்க, அவ்வளோ வேலை செய்கிறவங்க, அவ்வளோ புத்திசாலியாக தான் இருந்தாங்க. இப்படி இருந்தும் இன்னும் கஷ்டத்திலே தான் இருந்துட்டுருக்கீங்க. காரணம், உங்களுக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கோ இல்லை உங்களுக்கு நல்லது கெட்ட சொல்கிறதுக்கோ ஆட்கள் கிடையாது. உங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் உங்களை வந்து அவங்கள் தேவைக்காக மட்டுமே உங்களுடன் இருந்தவங்க தாங்க. இல்லைன்னா இந்த கஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு கிடையாதுங்க. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வரணும்னு அவசியமே கிடையாது. கடவுளோட அனுகிரகம் பெற்றவர்கள் தான் இவங்க. தனுசு ராசிக்காரர்களை கடவுளுக்கு பிடித்தவர். ஏன்னா சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரர்களை சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர்களே இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, கடவுள் கைவிட்டுட்டாரான்றீங்களா? கை விடலைங்க, கைவிடவே மாட்டார். இப்போ நடந்தது அவங்களோட இயலாமை, அவங்களோட சூழ்ச்சி, மற்றவங்க சூழ்ச்சி வலையில் இவங்க வந்து விழுந்தது. இவங்களை ஆசை காமிச்சு நிறைய ஆசைப்பட்டுட்டாங்க. இவங்க முற்றும் துறந்த முனிவர் போல செயல்பட்டாலும் சில இடங்களில் ஆசைப்பட்டதோட விளைவு தான் இன்னைக்கு கஷ்டப்படுறது. நிறைய சொல்லியிருப்பாங்க, அதை செய்தா இதை பண்ணிடலாம், இதை செஞ்சால் அதை பண்ணிடலாம், என்னால் எல்லாம் முடியும்னு உங்களை வந்து உசுப்பேத்தி விட்டு இன்னைக்கு இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. இது கடவுளாலேயோ கிரகத்தாலேயோ எதுவுமே நடக்கலைங்க. சொல்லப்போனால் இது உங்களால் கூட நடக்கலை. கூட உட்காந்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, உங்க கூட நல்லது செய்கிறன்ட்டு, அவங்களால மட்டும்தாங்க இது நடந்திருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் தங்கம் போன்றவர்கள், தூய்மையானவர்கள், கலப்படம் இல்லாத தங்கம். அதனால தாங்க எல்லாரும் உடச்சி போட்டு போயிட்டாங்க. இதே அவங்களுக்குள்ள ஒரு கெட்டது இருந்திருந்தால் கிட்ட யாரும் போயிருக்க மாட்டாங்க.
அப்படி எந்த வித கெட்டதும் தெரியாது. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணுன்ற எண்ணம் இல்லாத ஒரு மனசு, தங்க மனசு. அதனால தான் எல்லாரும் இவங்களை உரசி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கான காலம் இப்பொழுது நல்ல காலமாக இருக்குதுங்க. இவங்களை கடவுள் என்னைக்கு கைவிட மாட்டார். கடவுளோட அனுகிரகம் இருக்குது. இல்லைன்னா இவங்கெல்லாம் வாழறதுக்கு அருகு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. வாழறதுக்கான இடமே இல்லாமல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழவே கூடாதுன்னு கூட இருந்தவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னே தெரியலங்க. தகுதியே இல்லாத இவர்கள் வாழும் பொழுது தங்கமான குணமுடைய தனுசு ராசிக்காரர் வாழக்கூடாதா என்ன? தனுசு ராசிக்காரர்கள் தாங்க இந்த உலகத்திலேயே சிறப்பானவர்கள். மற்றவங்க கஷ்டத்தை தலையில தூக்கி போட்டுக்கிட்டு மற்றவங்க கஷ்டத்துக்காகவே இன்னைக்கு அவங்க பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவமானங்கள் தெரியுங்களா வாழ்க்கையில? அவங்க ரத்த கண்ணீர் தாங்க. அவங்க நினச்சி பார்த்தாங்கன்னா அவங்க கண்ணுலேருந்து ரத்தமே வரணும். அவ்வளோ கஷ்டம். ஆனால் அதையும் தாண்டி அவங்க ஜெயிக்கிறதுக்கான காலம் இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கான காலம், தனுசு ராசிக்காரர்களுக்கான காலம். அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. எத்தனை பேர் உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நிமிர்ந்து மட்டும் நின்றுடுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். அவங்கள சண்டை போட வேணாம், அடிக்க வேணாம், கோவப்படுத்த வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டு தைரியமாக துணிச்சலாக வெற்றியோடு நில்லுங்க. பொருளாதாரத்தில் முன்னேறி நில்லுங்க. அவங்களாம் காணாமல் போயிடுவாங்க. இல்லை உங்கள் காலில் வந்து விழுவாங்க. அன்னைக்கு பார்த்துக்கோங்க. அன்னைக்கு முடிவு பண்ணுங்க இவங்களை என்ன செய்யலான்ட்டு. அது வரைக்கும் எதுவுமே செய்யாதீங்க. போனால் போதுன்னு விடாதீங்க, சண்டைக்கும் போகாதீங்க. அன்னைக்கு முடிவு பண்ணுங்க, இவங்களை விட்டுடலாமா இல்லை இவங்க கிட்ட சண்டைக்கு போகலாமான்ட்டு. ஆனால் இப்போ உங்களை மட்டும்தான் நீங்கள் நினைக்கணும். உங்களை மட்டும் நினைச்சா தனுசுக்கார ராசிக்காரர்கள் வாழ்ந்துடலாம். ஏன்னா பட்டுட்டீங்க, அவ்வளோ பாடுபட்டுட்டீங்கல்ல, இனி யாரையும் நினைக்க மாட்டீங்க, நிச்சயமாக நினைக்க மாட்டீங்க. அப்படியே நினைச்சாலும் உங்களை தாண்டி மற்றவங்களை நினைக்க உங்கள் மனசு வராது. வலிகள் அவ்வளவு வலிகள், பைத்தியம் முடிச்சிருக்கும். மண்டையில் அப்படியே என்னடா செய்ய போகிறோன்னு அழுதுருப்பீங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பேருக்குமான பலன் தான் இது. உங்ககிட்டயே ஆதாயம் பார்த்துட்டு உங்களையே அலட்சியப்படுத்திட்டு உங்கள் கூடயே எல்லாத்தையும் கூட இருந்துட்டு கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நீங்கள் வந்து க ஆரம்பத்தில் பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து கடைசியில் இருக்கிற வரைக்கும், அந்த பிரச்சனையில் ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் கூட இருந்துட்டு கைட்டி விட்டுட்டு போனவங்களாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அவங்கள எந்த காலத்துலையும் ஏற்றுக்காதீங்க. அன்றைய தினம் உங்களுடன் இல்லாதவர்களை என்றைய தினமும் ஏற்றுக்காதீங்க. அவங்கெல்லாம் உறவுகளே கிடையாதுங்க. நமக்கான கர்மான்னு நினைங்க அவங்களாம், நமக்கான வினைகள் அதெல்லாம் விட்டு விலகி தான் வரணும். அதுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அவங்க முன்னாடி வாழ்ந்துடணும், நீங்கள் வாழ்ந்து தான் காட்டணும். ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. இப்போ வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா தனுசு ராசிக்கு? தனுசு ராசிக்கு கிரகத்தில் வந்து சூரியன் நட்பாக இருக்காருங்க. இது உங்களுக்கு அமோகமான வெற்றி தானே.
சூரியன் உங்களுக்கு அஸ்தமனமாக இருந்துச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சூரியனே உங்களுக்கு பகையாக இருந்தார். அதனால தான் மற்றவங்கெல்லாம் உள்ளே பூந்துட்டாங்க. ஆனால் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ மாறி இருக்கு. சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்காரு. நல்ல செயல்பாட்டில் இருக்கிறதுக்கு வந்து உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு. பேரு புகழ் கிடைக்குங்க. பட்ட கஷ்டத்துக்கு இனி மாற்றம் ஏற்படும், தெளிவு கிடைக்கும், செல்வம் பெருகும். ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையோடு இருக்காங்க, எப்படி செல்வம் பெருகுன்றீங்களா? பெருகுங்க. உங்களுக்காக ஒருத்தவங்க இருக்காங்கன்னு நினைங்க, நிச்சயமாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடவுள் உங்கள் பக்கத்தில் இருக்கார். பெயர், புகழ், செல்வம், செழிப்பு எல்லாம் கிடைக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். சொந்த உழைப்பால் மட்டுமே முன்னேறுவீங்க. சொந்தமாக உழைச்சாலே போதுங்க. உங்கள் உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க. நீங்கள் யாருன்றது இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. இருந்தாலும் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருங்க. சில சமயம் உங்கள் மனசு வந்து வேறு விதமாலாம் யோசிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு நல்லது பண்ணணும், இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு இன்னமும் யோசிக்கும். வேண்டாங்க, இப்போதைக்கு கொஞ்சம் உங்களை மட்டும் கெட்டியமாக நிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தனக்கு மிஞ்சி தான் தான தர்மன்றதை முடிவுக்கு வாங்க. அதை முடிவு பண்ணிட்டாலே நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் சுயநலத்தோடு இருந்துதாங்க ஆகணும். தங்கமாகவே இருந்தாலும் கொஞ்சம் செம்பு கலந்தாதானே டிசைன் டிசைனாக தங்கம் அதில் நம்ம வந்து நகை பண்ணலாம். அதை போல் தனுசு ராசிக்காரர்கள் தங்கமாகவே இருந்தாலும் சிறிது சுயநலத்தோடு தான் இருந்து ஆகணும். பொது நலம் போதும். பொதுவாக இருந்தாலும் குடும்பம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. உங்களுக்கான ஒரு குடும்பம் இருக்கும் பொழுது, நீங்கள் பொது நலமாக இருக்கிறனும் பொழுது குடும்பம் பாதிக்கப்படுது, குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க. அதனால் கொஞ்சம் சுயநலத்தோட செயல்பாடு பண்ணுங்க. உங்களை நீங்கள் நினைங்க, அப்போ தான் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. கடன் அடைய வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளோ நாளாக கடனை வச்சுக்கிட்டு தவிச்சிங்கல்ல, தலைக்கு மேலே கடன், எப்படா கொடுக்கறது, எங்கேயாவது ஓடி போயிடலாமா இல்லை செத்து போயிடலாமான்னு கூட யோசிப்பீங்க. நிச்சயமாக அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. மரணம்லாம் இனி உங்களை தொடவே தொடாது. உங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்குது. அதனால் அந்த எண்ணத்துக்கெல்லாம் போகக்கூடாது. வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுடுச்சு, நிம்மதியாக இருங்க. எந்தவித தீய எண்ணத்துக்கு மட்டும் போகக்கூடாது. என்ன பெரிய கஷ்டம்னு மட்டும் யோசிங்க. இதெல்லாம் ஒரு கஷ்டமாக என்னால் இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு நினைங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நீங்கள் தாங்க உதாரணமாக வருவீங்க நிச்சயமாக. சிறிது சிறிதாக கடன் அடைச்சிருவீங்க, கடன்ல இருந்து வெளியே வந்துடுவீங்க, மேற்கொண்டு கடன் ஆகாமல் இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் நட்பாக இருக்குதுங்க. சந்திரன் நட்பாக இருந்தால் இனி மனசு தெளிவு கிடைச்சிரும். பைத்தியம் பிடிச்சா போல இருந்திருப்பீங்க. மனசை அப்படியே கண்ணை மூடனாலே பயம், கண்ணை திறந்தா பயம், நடந்தா பயம், உட்காந்தா பயம், சாப்பிட்டா பயம்னு பயத்திலேயே இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையில தெளிவு ஏற்படுங்க. மனசுக்குள்ளே இருந்த குழப்பம் நீங்கும். மற்றவங்க கொடுத்த வழிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் நல்லா இருக்குதுங்க. சந்திரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க.
நல்ல ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்த போறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனும் நட்பாக இருக்காருங்க. அறிவு தெளிவு பெறும். ஞானிகளை போல தான் இருப்பீங்க. இருந்தாலும் சில சமயம் உங்களுக்கே தெரியாமல் நடந்த தவறு அறியாமையால் வந்தது. இப்போ எல்லாமே சரியாயிடுங்க. சிந்திச்சு செயல்படுவீங்க. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. போதிய அளவு ஞானம் கிடைச்சிரும். அப்போ உங்களுக்கு மாற்றத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் அர்த்தம். அப்போ வெற்றி பெறுவதற்கு வழிவகையை தேட போறீங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக உங்களுக்கு புதனாலையும் நிறைய நட்பு பலன் கிடைக்க போகுதுங்க. நல்ல பலன் கிடைக்க போகுது. புதனும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லதை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டார். நீங்களும் ரெடி ஆயிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நட்பாக வராருங்க. இது இன்னும் அமோகமாக இருக்குதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனே குரு தான். உங்கள் ராசிநாதன் குரு நல்ல இடத்துல வர்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு, சனி, ராகு, கேது இது நாலுமே சரியில்லாமல் இருந்தது இந்த பத்து ஆண்டு காலமாக. அதனால் வந்த பிரச்சனைகள் தான் நிறைய. ஆனால் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்பில் வருதுங்க. இப்போ இப்போ கடந்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனை கொடுக்கறதா இருக்குதுங்க. குரு உங்களுக்கு நட்பாக வர்றாரு. இதை விட என்ன வேணும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வரன் தள்ளி போயிட்டு இருக்கும். இப்போ நிச்சயமாக திருமண யோகம் உண்டாகுங்க. நல்ல ஒரு கணவன் மனைவியாக அமைவதற்கு வாய்ப்புகளை ஆண்டவன் அள்ளி கொடுக்குறான். நல்ல வரன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் வா மாற்றம் ஏற்படும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தன்னால் தீந்துடும். இது வரைக்கும் தேவையே இல்லாமல் உங்களை எதிரியாகவே பார்த்துட்டு இருப்பாங்க. எதுக்கு நம்மளை இப்படி பார்க்குறாங்கன்னு கூட உங்களுக்கு புரியாது. அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்க கூட பழக ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லது தான். குருவால் நல்ல நட்பு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய நட்புகள் வந்து உங்கள் கூட பேச ஆரம்பிப்பாங்க, பழக ஆரம்பிப்பாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் வெள்ளையாக எடுத்துக்கிட்டு வெள்ளந்தியாக போயிட்டு எல்லாத்துலேயும் வீணாக போகிறவங்க நீங்கள் தான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்க. பழகாமல் இருக்க முடியாது, பழகித்தான் ஆகணும். ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. குரு பகவானால் குலதெ குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. நிறைய வளர்ச்சி ஏற்படுதுங்க. தொழில் மாற்றம் ஏற்படுது. ஏதாவது ஒரு தொழிலில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் புதுசாக நீங்கள் உங்களுக்கான சுய தொழிலை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அதாவது காலை மட்டும் அகலமாக வச்சிடாதீங்க. எவ்வளோ முதலீடு போடுறீங்கன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. அது என்ன தொழில்னு முடிவு பண்ணுங்க. அதில் திருப்பி எவ்வளோ வரும்னு பாருங்கள். கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்காதீங்க. கடன் வாங்கி தொழில் ஆரம்பித்து எதுலேயும் வெற்றி அடைய முடியாதுங்க. கையில் இருந்தால் போட்டு தொழில் ஆரம்பிங்க, இல்லையா அமைதியாக இருங்க. உங்களுக்கான காலம் நிறைய இருக்குது. நல்லது நடக்கக்கூடியது அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குதுங்க. அமைதியாக இருங்க. அதே போல் உங்களுக்கு தைரியம் ஏற்படும், மன தைரியம் ஏற்படும்.
தெளிவு கிடைச்சிட்டாலே தைரியம் வந்துருச்சு இல்லையா? பணம் வந்து உங்களுக்கு வரும்பொழுது கடன் அடைஞ்சிட்டாலே இன்னும் தைரியம், பண வரவு ஏற்படுது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் பொழுது தைரியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எல்லாத்தையும் துணிச்சலாக இனிமேல் செய்வீங்க, நிதானமாக இருப்பீங்க. அதே போல் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தீங்கல்ல, இப்போ கொஞ்சம் துணிச்சலாக இறங்குவீங்க, வெற்றியும் அடைவீங்க. பக்கத்தில் உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால எது செய்தாலும் நன்மையாகவே இருக்குங்க. தைரியமாக மட்டும் இருங்க. பிரச்சனை ஏற்கனவே நிறைய பிரச்சனை நடக்கும்போது இப்போ சின்னதாக ஏதாவது வந்தாலும் அதுலேயே இருக்காதீங்க. அது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கிறதான், அதை எதிர்கொண்டுட்டு போயிடலாம். நம்ம மீறி வர பிரச்சனைகளை தான் நம்மளால் சமாளிக்க முடியாமல் இருக்கும். இல்லை நமக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை நம் தலையில் போடும்போது தான் அது எப்படா இதை சரி பண்ணுறதுன்னு யோசிப்பீங்க. அதனால் இந்த மாதிரி சின்னதாக வரும்பொழுது அதை சரி பண்ணிக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு வாங்க, தைரியமாக இருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, பலமாக இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால பொருளாதார வரவு ஏற்படுங்க. சுக்கிரன்லாம் உங்களுக்கு இருக்குது, நல்லா இருக்கிறதுனால சுக்கிர தசையெல்லாம் தனுசு ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. எப்பயுமே சுக்கிர தசை நல்லா இருக்குது தனுசு ராசிக்குன்னா பொருளாதார வரவு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அவங்க சந்தோஷமாக இருக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே கிடைக்கும். சாதாரணமாக தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு கிடைக்கும். அது வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் இப்போ எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு ரெடி ஆகிடுங்க. திருப்பி திருப்பி கஷ்டத்தில் இருக்கிறேன், கவலையிலேயே இருக்கிறேன், கடன்லேயே இருக்கிறேன்னு நினச்சிட்டு புலம்பாதீங்க. அதுலேருந்து வெளியே வரத்துக்கு முயற்சி மட்டும் பண்ணுங்க. உங்களுக்காக உதவி பண்ண ஆட்கள் வருவாங்க, இப்போ வருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் தன்னால் தேடி வரும், வெளியே வந்துடுவீங்க. யாராலெல்லாம் பிரச்சனையை அனுபவிச்சிங்களோ அவங்களே கூட உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன ரத்த உறவுகள் மட்டும் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. ரத்த உறவுகள் உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால, செவ்வாய் சரியில்லாதனால ரத்த உறவுகள், அதாவது அந்த பங்காளிங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. இல்லை ஏதாவது இருந்தால் உங்ககிட்ட பிடுங்கிட்டு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க ஒரு உதவி பண்ணி உங்களை மேலே தூக்கி விட ரெடியாக இல்லை, கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தனுசு ராசியுடன் இரு இருப்பவர்கள். ரத்த உறவு சரியாக இல்லை. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பலமாக இருக்கா, சனியும் நட்பாக இருக்குங்க. சனி கிரகமும் உங்களுக்கு அம்சமாக இருக்குது, அது இன்னும் நல்லதுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி கிரகத்தால் தான் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு தனுசு ராசிக்கு. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலம் நல்லா இருக்கிறதுக்காக சனி உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். இது வந்து எப்படின்னா உங்களோட ஆயுள் பலம் ஏற்கனவே பட்ட பாடுகளுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் ஆயுள் கம்மியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு இல்லைங்களா. இப்போல்லாம் ஆயுள் பலம் அதிகமாகுது. அவரே உங்களுக்கு ஆயுளை ஏற்படுத்தி கொடுக்குறார். நான் ஏதாவது பண்ணிக்கிட்டு போயிடலாமான்லாம் நினச்சிங்க பாருங்க, இனிமேலாம் நினச்சா கூட அதெல்லாம் செய்ய முடியாது, வாய்ப்பே இல்லைங்க. கழுத்தையே நீங்கள் கத்தி வச்சு அறுத்துக்கிட்டாலும் சாக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. என்ன அந்த வலியை மட்டும் நீங்கள் தாங்க வேண்டியதாக வரும். அதனால் அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்காதீங்க, நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்.
அதே போல் உங்களுக்கு சனி நட்பாக இருக்கிறது இன்னும் பெரிய பெரிய விஷயங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கலாங்க. தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், தலைமை பொறுப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பேசுகிற பேச்சில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடத்த கொடுப்பார். நீங்கள் எது பேசினாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன வலிமையை ஏற்படுத்தி கொடுக்குறார். இனி எவன் வந்தாலும் வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதி ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலம்தான். பிரச்சனையை மட்டும் நினச்சிட்டே இருக்காதீங்க, காலப்போக்கில் சரியாக போயிடுங்க. இது பலத்தை ஏன் கொடுக்குறாருன்னா, கஷ்டத்தை ஏன் கொடுத்தாருன்னா, நீங்கள் இப்போ பலமாக வரும்பொழுது அதையும் எப்படி கையாளுவதுன்னு தெரியறதுக்கு தாங்க. எடுத்த உடனே ஒரு வெற்றியை கொடுத்துட்டா உங்களால் கையாண்டிருக்க முடியாது. இப்போ பெரிய வெற்றி கிடைக்கும் பொழுது அதை அழகாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்க. இந்த பிரச்சனைகளால் நீங்கள் பக்குவப்பட்டிருக்கீங்க, புனிதமாயிருக்கிறீங்க. அதனால் இப்போ வரக்கூடிய நல்ல பலனை அனுபவிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. அடுத்தது ராகு கேதுவும் நட்பாக இருக்குங்க. எதிரியாக இருந்தவர்கள் கூட இப்போ விலகி போயிடுவாங்க, இல்லை நண்பர்கள் ஆகிடுவாங்க. எதிரியாக இவ்வளோ நாள் இருந்தாங்க இல்லையா, அவங்களை எவ்வளோ பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருந்தாங்க. அவங்க ஒன்று உங்கள் பக்கம் வந்து உங்கள் பக்கத்தில் நின்றுக்கணும், இல்லைன்னா கண் காணாமல் போயிடணும். அதை மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு வருது. நல்லது நடக்க போகுது. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கும் பொழுது ஏன் பயப்படணும்? மைனஸ் நிறைய நடந்ததுனாலயா? சரியாக போயிடுங்க, ஜாலியாக இருங்க, இயற்கையாக இருங்க, வாழ்க்கையை இயற்கையாக அனுபவிக்கிறதுக்கு பாருங்கள். எப்பயும் ஒரு ஆர்மி மேன் மட் மட்டும் இருக்காதிங்க. ஆர்மியில் இருக்கிற மாதிரியே இருக்காதிங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி மட்டும் இருக்காதிங்க. ஏன்னா கிரக நிலவரம் அப்படி மாற்றி விட்டதுனால ப்ரெஷரில் நீங்கள் எப்பயுமே அப்படி தான் இருப்பீங்க. அப்படியே வெறப்பாக இருப்பீங்க, கோவமாக இருப்பீங்க. அதெல்லாம் வேணாம், இனிமேல் சரியாயிடுச்சு, சந்தோஷமாக இருக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கை இனி உங்களுக்கான வாழ்க்கை. இப்போதாங்க புதிய அத்தியாயத்தையே நீங்கள் தொடங்கியிருக்கீங்க. இப்போ தான் முத முறையாக பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கிற மாதிரி புதுசாக பிறந்திருக்கோன்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. அதை அப்படியே நினச்சிக்கோங்க, பழசை நினச்சி பார்க்காதீங்க. போனது போகட்டங்க, கஷ்டம் இருக்க தான் செய்யும், கவலை இருக்க தான் செய்யும், போனால் போது போங்க. நமக்கு மன தைரியம் இருந்துச்சுல்ல, கடவுள் பக்கத்தில் இருந்ததுனால தானே அந்த மன தைரியத்தோடு இன்றைக்கி நல்லதை அனுபவிக்க வரீங்க. அதனால் அதை நினைக்காம கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க, கவலையே படாதீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் பொற்காலமாக அமையுதுங்க. அதை நீங்கள் க பயன்படுத்திட்டு கையாளும் விதமாக கையாளுங்க, நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கு இருக்குது.